இந்த வெண்ணிலா விஜய் லைஃப்பை விட்டு போனாதான் காவேரி விஜய் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, இந்த வெண்ணிலா இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரிக்குள்ளே ப்ராப்ளம் தான் போயிட்டுருக்கும். நம்ம தாத்தா விஜய் கிட்ட ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டாரு, நீ ஹாஸ்பிட்டல்லே வெண்ணிலா விட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்பிட்டு இருக்காங்க. அவங்களே வேண்டிக்கிறாங்க, தயவு செஞ்சு வெண்ணிலா மறுபடியும் வந்து அவரை கூப்பிட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம காவேரியோட மனசு எந்தளவு வந்து உடஞ்சிருக்கும் பாருங்கள், அவங்க பண்ணுறதுலையே தெரியுது. இங்கே கங்கா குமரன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் இருக்கிற கடைசி பாப்பா இருந்துக்கிட்டு நம்ம கங்கா குமரன் ரெண்டு பேர்த்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக கலாய்க்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சேமாக ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கங்கா குமரனை பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக அவங்கள கிண்டல் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம குமரன் மனசுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குமரன் ஒரு நல்ல நிலைமைக்கு தான் வரணும், வந்தால் நம்மளும் சந்தோஷம்தான் படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. யாரடா நம்ம பார்க்கவே கூடாது, அவங்கள பார்த்தா கடுப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோமோ அவங்க தாங்க இன்றைக்கி வந்துட்டாங்க. வேண்டா விருந்தாளியா. அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த யமுனா தாங்க.
இந்த
யமுனாவை சிலருக்கு இல்லைங்க பலருக்குமே பிடிக்காது. ஏன்னா அந்தளவுக்கு இந்த யமுனா சரியான ஒரு சுயநலவாதி தான். இப்போ எதுக்காக தான் இங்கே வந்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியலை. வந்துட்டு காவேரி தலையில் அடிபட்டதை பார்த்துட்டு என்னாச்சு ஏதாச்சும் அப்படியே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சுக்கா என்ன தலையில் அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி இருந்துக்கிட்டு இல்லை சும்மா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம காவேரிக்கே வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணுறாங்களாம். இவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா எல்லாமே தெரிஞ்ச மாதிரி. இன்னும் அந்த வெண்ணிலா இங்கே தான் இருக்காளா, அவளை எதுக்கு ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க, வெளியே துரத்தி விடுங்க, மாமாக்கெலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இல்லை உனக்கு தான் அறிவு இல்லையா, எதுக்காக நீ வந்து அவளை இன்னும் வீட்டில் விட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து என்னென்னமோ வந்து இந்த யமுனா இருந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரிக்காச்சும் அட்வைஸ் பண்ணால் கொஞ்சம் தகுதி இருக்குது, இந்த யமுனாக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நீ உன் படிப்பை விட்டுறாதன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன், உன் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் படிப்பை வந்து நீ கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் உன்கிட்ட நிறையா டைம் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு நீ அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு யமுனா கிட்ட சொல்ல. ஆனால் இந்த யமுனா பார்த்திங்கன்னா இன்னுமே அந்த வெண்ணிலா விஜயை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே தான் இப்போ மாமா எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி மாமாவும் வெண்ணிலா வெண்ணிலாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் வரையும் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நீ இப்படியே பண்ணு, இப்படியே நீ அவங்கள இப்போ எதுக்கு நீ அவங்கள தனியாக விட்ட, நீயும் அவங்க கூட போயிருக்க வேண்டியதாங்க்கா, நீ எதுக்கு மாமாவை தனியாக விட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து யமுனா இருந்துக்கிட்டு கேட்கவும் இங்கே காவேரி இருந்துக்கிட்டு நான் எப்படி போகிறது, நான் வந்து போனால் அவர் நான் சந்தேகப்படம் படுறேன்னு நினைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, நீ இப்படியே தனியாக விட்டேன்னா போச்சு, உன் வாழ்க்கையே மொத்தமாக போயிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் தனக்கு தான் தெரிஞ்ச மாதிரி இந்த சுயநலம் பிடிச்ச யமுனா வந்து ஒரு பக்கம் பேசுகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே செம்ம கடுப்பாகுதுங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸோடு இருக்காங்க. நம்ம விஜய் எப்போ வருவார், வெண்ணிலாவை விட்டுட்டு தான் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம்தான் எப்பயும் போல் நம்ம காவேரிக்கு. இப்போ விஜயோட வண்டி சவுண்டு கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இப்படி வந்து ஓடி வந்து வெளியே பார்க்குறாங்க. இப்போ காவேரி பார்க்கும்போது நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலா கூப்பிட்டு தான் காரை விட்டு இறங்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு அப்படியே மனசு உடஞ்சி போயிடுது. இப்போ தாத்தா ஒரு பக்கம் வந்து இங்கே வெண்ணிலாவை விஜய் கூப்பிட்டு வந்ததுமே செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. நல்லா ரெண்டு திட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இன்னைக்கு தான்ப்பா தாத்தா வந்து ரொம்பவே கரெக்டாக வந்து பேசியிருக்காங்க. இத்தனை நாள் வந்து அவர் இப்படி இருப்பான் அப்படி இருப்பான்னு தான் சொன்னார். ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த விஜய்க்கு நல்லா புத்திக்கு எட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பேசுனது ரொம்பவே பிடிச்சிருந்தது. உண்மைதான். ஆனால் தாத்தா சொன்னதுக்கு தாத்தா சொன்னது நூற்றுக்கு நூறு வந்து உண்மைதான். கண்டிப்பாக தாத்தா சொன்னதை கொஞ்சமாச்சும் யோசித்து இந்த விஜய் திருந்தணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியும் சந்தோஷமாக இருப்பாங்க. தாத்தா சொன்னதுக்கப்புறம் விஜய் ரொம்பவே ஃபீல் ஆயிடுறாரு. தாத்தா சொல்கிறது தான் கரெக்டு, அப்போ நம்ம இவ்வளோ நாள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், காவேரி எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுத்தியிருக்கோம், அவள் மனசு எவ்வளோ உட உடஞ்சிருக்கும், என்னடா விஜய் இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி தனக்கு தானே வந்து இந்த விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு காவேரியை பார்த்து பேசணும், அவள் என்ன பண்ணுறான்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள்லாம் நினச்சி அழுதுட்டு இருக்காங்க. அவங்களும் தன்னைத்தானே வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நீ என்னென்னமோ யோசிச்ச காவேரி, நீ என்ன லூஸா, தெரிஞ்சது தானே, அவர் எப்போ எப்படியும் அந்த வெண்ணிலாவை கூப்பிட்டு தான் வீட்டுக்கு வருவார், நம் நம்ம வந்து என்னென்னமோ யோசிச்சுட்டோம், அதுக்குள்ளேயும் இருக்கட்டும், இதுக்கப்புறம் இதனால அந்த கான்ட்ராக்டு கீன்ட்ராக்டுன்னு ஏதாச்சும் பேசட்டும், நான் நல்லா கேட்டுறேன், கான்ட்ராக்டை வச்சுதான் எல்லாமே பண்ணீங்களான்னு சொல்லிட்டு நான் நல்லா இன்னைக்கு வந்து கேட்கணும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரூமில் போயிட்டு நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து தேடி பார்க்குறாரு. ஆனால் காவேரி இல்லை. இங்கே வந்து இங்கே சரி கண்டிப்பாக வந்து அவள் எப்பவும் போல் மாடியில் தான் இருப்பாள், பால்கனியில், அங்கேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இங்கே காவேரி தனியாக பேசிட்டு இருக்கிறத நம்ம விஜய் பார்க்குறாரு. என்ன இவ யாருமே பக்கத்தில் இல்லை, இவ என்ன லூஸாக தனியாக இப்படி பேசி புலம்பிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு. இப்போ காவேரிக்கு தெரியாமல் பின்னாடி போயிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை பயமுறுத்துகிற மாதிரி டக்குன்னு வந்து பின்னாடி நிற்குமே இங்கே காவேரியுமே பயந்துடுறாங்க. என்ன லூஸா நீங்கள், இப்போ எதுக்கு இப்படி சடனாக வந்து தெரியாமல் வந்து இப்படி பேய் மாதிரி நின்று இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி நீ என்ன குழந்தையா, இதுக்கு கூடயா பயப்படுவ, நான் உன்னை செக் பண்ணி பார்த்தேன் நீ பயப்படுறியா இல்லையான்னு, நீ இப்படி சரியான பயந்தாங்கொழியா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ நல்லா கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காரு. எப்போதுமே இந்த விஜய்க்கு அதான வேலை, நம்ம காவேரி சீண்டி பார்க்கணும், கிண்டல் பண்ணணும், இந்த மாதிரி தானே. இங்கே காவேரி ரொம்பவே கோவத்தில் இருக்கனால விஜயை நல்லாவே திட்டி விட்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, கொஞ்ச நேரம் கூட என்னை நிம்மதியாக விட மாட்டாங்க மாட்டீங்களா? உங்களுக்கு நிறையா வேலை இருக்கும், போயிட்டு உங்கள் வெண்ணிலா என்ன பண்ணுறா சாப்பிட்டாலுன்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் நான் பேசுகிறது கேளுமா காவேரி, நான் உங்ககிட்ட பேசுகிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. என்கிட்ட வா, என்கிட்ட என்ன பேசணும், என்கிட்ட பேசுறதுக்கெலாம் உங்களுக்கு இருக்கா ஃபஸ்ட்டு? உங்களுக்கு வந்து வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. தாயே தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன், கொஞ்சம் நான் சொல்கிறத மட்டும் கேளு, உங்ககிட்ட வந்து நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாரு. இன்றைக்கி ஒரு முடிவோடு இருக்கார் விஜய். கண்டிப்பாக வந்து நம்ம காவேரிக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும், அவளை இதுக்கப்புறம் வந்து நம்ம கஷ்டப்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி நம்ம காவேரிக்கிட்டையுமே பேசுகிறதுக்கு வந்திருக்காரு. அப்படி என்னதான் சொல்லணும் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே கோவத்தோட தான் கேட்குறாங்க. இல்லை காவேரி, வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்தது உனக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தது உனக்கு எதுவும் பிடிக்கலையா, நீ எதுவும் கோவமாக இருக்கியா, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா விஜய்கிட்ட பேசி பார்க்கலாம், சும்மா நம்ம கோவமாக இருக்கிற மாதிரி பேசி பார்க்கலாம், அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வேற ஒரு வார்த்தை சொல்கிறதுக்காக ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே மாற்றிடுறாங்க. ஆமாம் கோவமாக தான் இருக்கேன், எதுக்காக நீங்கள் வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்தீங்க ஃபஸ்ட்டு வீட்டுக்கு? எனக்கு கேட்குறதுக்கு உரிமை இல்லை தான், ஃபஸ்ட்டு நம்ம கல்யாணமே கான்ட்ராக்ட் கல்யாணம் தான், ஆனாலும் வந்து அது முடிகிறதுக்கு இன்னும் மூணு நாலு நாள் இருக்குது, அது வரைக்கும் வந்து நீங்கள் என்னோட புருஷன்தான் சரியா, அதை நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்கு வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்தீங்க? ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை போய்ட்டு எங்கேயாச்சும் ஒரு அனாதை ஹாஸ்டலில் விட்டுருங்க, இல்லைன்னா போய்ட்டு ஹாஸ்பிட்டல்லே போய் வச்சு பாருங்கள். நான் இந்த வீட்டில் இருக்கிற வரையும் எனக்கு அவங்கள பார்த்தாலே செம்ம கடுப்பாகுது. அவங்கள பார்க்கும்போது கூட எனக்கு எந்த கோவமும் வரல, ஆனால் உங்களை பார்க்கும்போது தான் எனக்கு அந்த அளவுக்கு செம்ம கொலவெறியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திட்டி வச்சுருக்காங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கோவத்தில் கோவத்தில் இல்லை, அப்போதைக்கு வந்து இந்த மாதிரிலாம் பேசி பார்க்கலாம் விஜய் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா காவேரியோட ரியல் கேரக்டர் அப்படி இல்லை, அவங்களோட மனசு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரிலாம் யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம தான் பண்ணுவாங்க. அதுவும் வெண்ணிலா இந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கும்போது காவேரி கண்டிப்பாக வந்து இப்படிலாம் வந்து விஜய்கிட்ட பேசவே மாட்டாங்க. சும்மா பேசி பார்ப்போம், விஜயோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு அந்த டைமில் பேசுகிறாங்க. ஆனால் நம்ம காவேரி பேசுகிறத வந்து ரொம்பவே வந்து தப்பாக எடுத்துக்கிறார் நம்ம விஜயுமே. அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது வெண்ணிலாவை பற்றி பே பேசவுமே. என்ன பேசிகிட்டு இருக்க நீனு, தயவு செஞ்சு வாயை மூடிரு காவேரி, நான் என்ன பொறுமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீ ஓவராக பேசிகிட்டே போறியா, நீ பேசுகிறது ரொம்பவே தப்பு. வெண்ணிலா உடம்பு சரியில்லாதவ, அவளை போயிட்டு அங்கே விடு இங்கே விடுன்னு சொல்லிட்டு இருக்க, நிலா ஒரு பொண்ணா, நீ தானே வெண்ணிலாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த, மறுபடியும் நீ இப்படி சொல்கிறது கரெக்டாக, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசு, நீ தானா பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே டவுட்டாக இருக்குது. நீ தான் கா வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சி இந்த வீட்டுக்கு கூட்டு வந்த, இப்போ இப்படி சொல்கிறியே காவேரி. ஆனால் இதுக்கப்புறம் வந்து நீ வெண்ணிலாவை பற்றி எதுவுமே பேசக்கூடாது சொல்லிட்டேன். என்னால் வந்து வெண்ணிலா வெண்ணிலாவை யார் பேசினாலும் என்னால் தாங்கிக்க முடியாது. அவ அவளுக்கு யாரும் இல்லாமலாம் இல்லை, அவளுக்கு நான் இருக்கேன். கண்டிப்பாக வந்து அவளுக்கு இப்போ இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணாதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அப்போ தான் வந்து நான் என்னோடய வாழ்க்கையை வாழ முடியும், எனக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே கோவமாக தான் நம்ம காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே நம்ம காவேரி விஜய் பேசுகிறத கேட்டு ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. நம்ம மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க, நம்ம சும்மா விளையாட்டுக்கு தானே பேசணும், அதுக்கே இவ்வளோ கோவப்படுறாரு, இதுவே நம்ம உண்மையாக அப்படிலாம் பேசியிருந்தோன்னா அவ்வளோதான் போல். ஆனால் வந்து விஜய்க்கு வெண்ணிலா தான் முக்கியம், நம்ம அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ரொம்பவே அழுத மணி தான் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை ரொம்ப செம்மையாக திட்டிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் இதில் விஜய் வந்து கோவப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம காவேரி வந்து இது விளையாட்டாக தான் பேசினாங்க, ஆனால் சீரியஸாகவே பேசியிருந்துருக்கணும். என்னை பொறுத்தவரை இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயை விட்டிருக்கவே கூடாது, விட்டிருக்கவே கூடாது. முன்ன ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கணும் வெண்ணிலா விஷயத்தில். அவங்களே வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அது கஷ்டம் இது கஷ்டம்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஆனால் விஜய் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேன். அவர் மேலே தான் முழுக்க முழுக்க தப்பு. இப்போ காவேரி பேசினதா ரொம்பவே கரெக்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை சீரியஸாக வந்து விஜய்கிட்ட சொன்னாலுமே எந்த ஒரு தப்புமே கிடையாது அவங்க மேலே. ஆனால் இவங்க முன்னாடி இருந்தே பார்த்திங்கன்னா விஷய் விஜய் வெண்ணிலா விஷயத்தில் கொஞ்சம் வந்து கரெக்டாக இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இதனால் வந்து அவங்க தான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெண்ணிலா மேலேயும் ஏகப்பட்ட தப்பு இருக்குது.